சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா கிறிஸோட பாட்டியை நான் பார்த்தேன். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொதப்புற மாதிரி பேசினாங்க. ஒழுங்கா உண்மையே சொல்லவே இல்லை. அவங்க ஏதோ ஒரு உண்மையை நம்மக்கிட்ட மறைக்கிறாங்க. கிறிஸோட அம்மா ஃபாரின்லலாம் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம மீனாவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இதெல்லாம் பிரச்சனைலாம் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு மனோஜ் விஜயாவும் பேசிட்டு மறுபடியும் அந்த கிறிஸையாவது இங்கே அழைச்சிக்கிட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ ரோகிணிக்கு இவங்க ஏதாச்சும் கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு ரொம்ப பயம் வேறையாச்சுக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத ஒட்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம மீனாவும் முத்துவும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸோட அம்மா யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் அருண் நேராக வீட்டுக்கு வந்து சீதா கிட்ட அங்கே நடந்ததெல்லாம் சொல்லிட்டு லைட்டாக ஏற்றி நான் முத்துக்காகத்தான் அவங்கள விட்டுட்டேன் அப்படின்னு வேறையா சொல்கிறாப்புல. ஆனால் அடித்தது, கொஞ்ச நேரம் உட்கார வச்சது, இது எல்லாத்தையும் சொல்லாமல் முத்துக்காக போனால் போதுன்னு விட்டுட்டேன், நான் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பேன் டியூட்டியிலன்னு உனக்கே தெரியும்ல அப்படின்னு நல்ல பேர் வாங்கிறதுக்காக நம்ம சீதா கிட்ட முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு போயிடுறாப்புல. அதே மாதிரி இங்கே முத்து வந்த உடனே விஷயம் முத்துவுக்கும் தெரியுது. முத்து கோவமாக கிளம்பி போறாரு. செல்வம் இருந்துக்கிட்டு வேணாம், அவன் குடும்பத்தில் ஏதாச்சும் பிரச்சனையை கிளப்புறதுக்கே அவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், வலை விரிக்கிறான், நம்ம போய் மாட்ட வேணாம் அப்படின்னு செல்வம் தடுத்து பார்க்குறாப்புல. ஆனால் முத்து கோவமாக வராப்புல. நேராக அருண்கிட்ட போய் தகராறு பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம். அதெல்லாம் பண்ணவே இல்லை. நேராக வந்து பார்த்தீங்கன்னா சீதா கிட்ட போய் தான் சொல்கிறாப்புல. சீதாவும் இப்பொழுதைக்கு அருணுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. ஆனால் முத்து அதெல்லாம் கேட்கவே இல்லை. சொல்கிற விஷயத்த சொல்லிட்டு போயிடுறாப்புல. இந்த பக்கம் கிறிஸ் ஸ்கூல்ல ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறான், இங்கே இருக்க முடியாது இருக்க முடியாதுன்னு அடம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்களாட்டுக்கு. ஸோ இப்போ கிறிஸோட கார்டியன் வேற இல்லையா, அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க நேராக வந்து ரோகிணிக்கு ஃபோன் போடுறாங்க. ரோகிணி வந்து கிறிஸை மிரட்டுறாங்க, நீ இப்படியே இருந்தீன்னா நானும் பாட்டி மாதிரி காணாமல் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.